குமார். இப்போ வாக்காளர் விழிப்புணர்வு தகவல் part thirty four பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் டைம் சூரியன் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கெல்லாம் வந்துட்டு என்ஏடிஎஸ் நேஷனல் என்ஏடிஎஸ் என்ஏபிஎஸ் அப்புறம் வந்து நீம் ட்ரைனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வெப்சைட்டு லான்ச் பண்ணாங்க. அதில் வந்து இன்ஜினியரிங் படித்தவங்கலாம் அதில் போய்ட்டு அப்ரண்டிஸ் ட்ரைனிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஏன்னா வந்து அவங்க அப்போ வந்து பிரம்மாண்டமாக சொ விழிப்புணர்வு பண்ணாங்க, அறிவிப்பு வெளியிட்டாங்க. என்னென்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்கன்னா, இன்ஜினியரிங் முடிச்சவங்களாம் வேலை தேடி ஃபைலை எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் கம்பெனி கம்பெனியாக ஏற தேவையில்ல, நாங்களே வந்துட்டு கோர் கம்பெனிஸ்லாம் வந்துட்டு வெப்சைட் கொடுக்குறோம், அந்த வெப்சைட்லேயே வந்துட்டு நீங்கள் வேலை வாங்கிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த மேக்ஸிமம் அதை அப்ளை பண்ணிவிட்டு அப்ரண்டிஸ்க்காக வெயிட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா maximum apprentice training one year training கூட கொடுக்காத நிறைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிருக்கு. அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேருக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு. யாருக்குமே அந்த அப்ரண்டிஸ் ட்ரைனிங் கூட கிடைக்கல. ஒன் இயர் ட்ரைனிங் தான், அந்த ட்ரைனிங் கூட நிறைய பேர் கிடைக்கல. ஆனால் வந்து இப்போ த மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, டிஎன் ப்ரைவேட் ஜாப்ஸ்னு ஒரு வெப்சைட்டு கொண்டு வந்து அதில் ரெஜிஸ்டர் பண்ணி ப்ரைவேட் ஜாப்ஸில் எல்லாமே அந்த வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ப்ரைவேட் ஜாப்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாரு. வேலைவாய்ப்பை பற்றி அவங்க எவ்வளோ பேசுகிறாங்க, ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார் தமிழ்நாட்டில். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக வந்து க கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக ம மந்த்லி ஒன்ஸ் வந்து ஜாப் ஃபேர் நடக்குது. அதுலேயே நூறு கம்பெனி கிட்டத்தட்ட எல்லா எனி டிகிரி கேட்டகரியிலேருந்து tenth plus two diploma I T I T I கேடரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு அந்த போஸ்டிங்கு ஆன வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உணவு, உடை, காதல், திருமணம், அதில் அது மாதிரி தனிப்பட்ட சுதந்திரத்தில் வந்து தலையிடுறதுன்னு முக்கியமாக சொல்லியிருக்காங்க. பிஜேபி வந்து என்னென்ன அதர் கண்ட்ரி அதர் ஸ்டேட்டில் என்னென்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து மக்களே விழிப்புணர்வு இருந்து விழிப்புணர்வுடன் இருந்து ஆதரிப்பீர் இந்தியா கூட்டணி, அவங்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியன் எஃப்எம் சூரியகுமார். Thank you.